எரிதனல் வாயிலாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய காலகட்டத்தில் ஒவ்வொரு விடயங்களாக மாறி மாறி வரும்போது முன்னடந்த நிகழ்வுகள் மறைக்கப்படுகின்றன. மும்மொழி கொள்கை, அதற்கெதிரான தமிழர்களின் ஆர்ப்பாட்டத்தையும் அதற்கெதிரான முன்னெடுப்புகளையும் நாம் எதிர்நோக்கி இருக்கும்போது, அதற்கான வேலை திட்டத்தை கொண்டு செய்யும் போது உடனடியாக இன்னொரு விவாத பொருள் இங்கே வந்தவுடன் தன்னிச்சையாகவே மக்கள் அந்த நிலைப்பாட்டிலிருந்து மாறி விடுகிறார்கள். இது இயல்பு. ஒரு விஷயம் பேசுபொருளாக மாறக்கூடிய காலகட்டத்தில் இன்னொரு விடயம் அங்கே அதை மறைக்கும் மறைபொருளாக நிற்கிறது. அப்படி நாம் பார்க்கும்போது ஒரு அமைப்பில் இருந்து ஒருவர் வெளியேறுவது என்பது வந்து ஒரு பெரும் சலசலப்பை உண்டு பண்ணக்கூடிய அளவிற்கு இன்று மாறி நிற்பதன் காரணம் அது அந்த அமைப்புடைய ஒரு நிலைப்பாடு, அதில் பயணித்தவர்களுடைய நிலைப்பாடு. நாமும் பேசுகிறோம், உடன் பயணித்தோம், அதில் பயணித்தோம் என்று பேசுகிறோம். ஆனால் அதிலேயே நின்று விடுகிறார்கள். இன்று முழுக்க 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 பத்திரிகை ஊடகங்கள் அனைத்திலும் அந்த ஒன்றுதான் பேசுபொருளாக இருக்கிறது. தங்கை காளியம்மாள் நாம் தமிழர் கட்சியை விட்டு வெளியேறிய அந்த விடயம் அது ஒரு புறம் இருக்கட்டும். இனி அவர் அங்கே செல்வாரா, இங்கே செல்வாரா, தனியா நிற்பாரா, இதெல்லாம் காலம் தீர்மானிக்கக்கூடிய விஷயம். ஒருவர் வந்து ஒரு விடயத்தை செய்யும் போது முன்னெடுப்புகளுக்கான விடயங்களை எல்லாம் முடிவு பண்ணிவிட்டுத்தான் இந்த நிலைப்பாட்டுக்குள் வந்திருப்பார்கள். இல்லை என்றால் இந்த நிலைப்பாட்டுக்குள் வர்றதுக்கு நீண்ட நெடிய காலங்கள் எடுத்துக்கொண்டிருப்பார்கள். ஆனால் மிக முக்கியமான ஒரு முடிவு அங்கே எட்டப்பட்டிருக்கும். அதுதான் விஷயம். அதனால நம்ம அந்த விடயத்திலிருந்து நகர்வோம். மீண்டும் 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 தமிழக அரசு தமிழர்களை எப்படி வஞ்சிக்கிறது என்றால், இருமொழி கொள்கை என்று பேசிக்கொண்டு தாங்கள் நடத்தும் பள்ளிக்கூடங்களில் மெட்ரிகுலேஷன், சிபிஎஸ்சி, இன்டர்நேஷனல் இந்த பள்ளிகளை எல்லாம் யார் நடத்துகிறார்கள் என்றால் அதிகப்படியாக அரசியல்வாதிகளும் அவர்களுடைய பின்புலத்திலிருந்து வேறொரு நபரும் நடத்துகிறார்கள். இந்த பள்ளிகளிலெல்லாம் கட்டாயமாக இந்தி படித்தே ஆக வேண்டும் என்ற நிலைப்பாடு இருக்கின்றது. அப்படி பார்க்கும்போது இங்கே ஆளும் மாநில அரசு உண்மையாகவே திராவிட அரசுகள் அறுபது ஆண்டு காலம் தமிழர் நிலத்தில் கோலோச்சி நிற்கும் போது உண்மையாகவே தமிழை காப்பாற்ற வேண்டும், தமிழை முன்னெடுக்க வேண்டும், தமிழை இதிலும் செம்மைப்படுத்த வேண்டும் என்று நினைத்திருந்தால் ஆங்கில வழி கல்வி பள்ளிகளுக்கு முதலில் இங்கே அனுமதி அளித்திருக்க கூடாது. ஒன்று, ஆங்கிலம் படித்தால்தான் அறிவு வளரும். மிக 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 முட்டாள்தனமான ஒரு விடயம், ஒரு பேச்சு, ஒரு கருத்து. இன்னைக்கு ஐஎஸ்ஆர்ஓ என்று சொல்லக்கூடிய விண்வெளி ஆராய்ச்சி நிலையத்தில் முதன்மை நிறுவனராக இருக்கக்கூடிய, முதன்மை மேலாளராக பொறுப்புக்கு வரக்கூடியவர்களை நீங்கள் பார்த்தால் அனைவரும் அரசு பள்ளியில் தமிழ் வழி கல்வியில் எங்களுக்கு முந்திலாம் மூன்றாம் வகுப்பிலேயே, நான் கூட மூன்றாம் வகுப்பிலே ஆங்கிலத்தை தொடங்குகிறோம். அதற்கு முன்பு ஆறாம் வகுப்பில் தான் ஆங்கிலம் வருகிறது. அப்போ அந்த பொறியாளர்கள் எல்லாம் ஆறாம் வகுப்பில் தான் ஆங்கிலத்தை கற்றுக்கொள்கிறார்கள். அவர்களுக்கான திறன் எதில் கிடைத்ததென்றால் தங்கள் தாய்மொழியில். நீங்க பாருங்களேன், சிவன் ஐயா, ஐயாத்துரை ஐயா, நமது அணுமனிதன் அப்துல் கலாம் ஐயா, எண்ணற்றவர்கள். மாற்று மாநிலத்தில் நான் கொஞ்ச காலங்கள் வாழ்ந்ததினால் இன்னொரு விஷயத்தை சொல்கிறேன். மராட்டிய நிலத்தில் பத்து இருபது ஆண்டுகளுக்கு முன்பு அங்கு இருக்கக்கூடிய அனைத்து வங்கிகள், தொழிற்சாலைகள், பன்னாட்டு நிறுவனங்கள் அனைத்தையும் இயக்குகிற இடத்தில் இருந்தவர்கள் தமிழர் நிலத்தில் தமிழை தாய்மொழியாக கொண்டவர்கள். இன்று அந்த நிலை தொடர்கிறது. ஏன் தொடர்வண்டி துறையில் கூட அதிகப்படியானவர்கள் அங்கே பணியில் இருக்கிறார்கள் என்றால் மராட்டிய நிலத்தில் சென்று மராட்டியம் படைத்து இந்தி படித்து அங்கே வேலைக்கு செல்லவில்லை. தமிழ்நாட்டில் தமிழர் நிலத்தில் தமிழை தாய்மொழியாக கொண்டவர்கள் தமிழை படித்து, இதே நிலைப்பாடுதான் கன்னடர்கள், குஜராத்திகள், ஒரியாக்கள் எல்லாரும், மலையாளிகள்லாம் நிரம்பி நிற்கிறார்கள் மராட்டிய நிலத்தில் முதன்மை பொறுப்புகளில். மலையாளத்தை தாய்மொழியாக கொண்டுதான் அவங்க படிச்சு வராங்க. அக்கா தமிழிசை நேற்று ஒரு காணொலியில பதில் பேசுறாங்க, மும்மொழி கொள்கையில் இந்திய படிங்கன்னு நாங்க சொல்லல, இந்திய மொழிகளில் இந்திய மொழிகளில் இன்னும் ஒன்றை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நாங்க சொல்றோம். இந்திய மொழிகளில் இன்னும் ஒன்றை கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற உங்களுடைய அந்த கூடுகுத்தரமான வேலை என்னவென்றால், இந்திய மொழிகளில் ஒன்று என்று சொல்லிக்கொண்டு ஏற்கனவே இங்கு இருக்கக்கூடிய தமிழன் மாற்றான் தோட்டத்தின் மல்லிகைக்குத்தான் மனம் வரும் என்று சொல்லிவிட்டு போனவர்களுடைய அந்த வாக்கில் நிற்கும் தலைவர் தமிழன் இந்தியை கற்றுக்கொள்ளலாம் என்ற நிலைப்பாட்டிற்குள் விளம்பரங்கள் வாயிலாக உனக்கு இந்தி தெரியாது இந்தி தெரியாது என்ற சொல்லாடல் வாயிலாக அவனை நீங்கள் திசை திருப்பி வைத்திருக்கின்றீர்கள். சரியா? அப்படி பார்க்கும்போது நீங்கள் மும்மொழி கொள்கையில் நிச்சயமாக இந்தியத்தான் இங்கே வளர்த்தெடுப்பீர்கள். ஏற்கனவே இங்க இருக்க தமிழன் வாழ்வில் தமிழனாக இல்லை, வாயில் தமிழனாக இல்லை, வழக்கில் தமிழனாக இல்லை. அவன் தமிழனாக இருந்தால் வாய்மொழி தமிழ்ல பேசுவான், தமிங்கிலம் பேச மாட்டான். அவன் வழக்கு தமிழ்ல ஆடுவான், ஆங்கிலத்துல வழக்காட மாட்டான். அவன் இறையியலில் தங்கள் மெய்யியலில் தமிழை தொலைத்த தமிழர்கள். தங்கள் மெய்யியல்லையே என்ன செய்யுது? தமிழ் இல்ல, தமிழை தொலைத்த தமிழர்களாய் நிற்கிறோம். அப்படிங்கும்போது நீங்க என்ன செய்வீங்க? நிச்சயமாக உறுதியாக சமஸ்கிருதத்தையும் இந்தியையும் இந்த நிலப்பரப்பு முழுமைக்கும் வளர்த்தெடுக்கும் வேலையின் திட்டம்தான் மும்மொழி கொள்கை. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டு. இந்த மும்மொழி கொள்கைக்காக ஆளும் திமுக அரசு என்ன செய்கிறது என்றால், தமிழ் தேசிய களத்தில் பயணித்த தமிழ் தேசிய களத்தில் கரை காண முடியாதென்று திராவிடம், தமிழ் தேசியத்தின் எதிரி திராவிடத்திற்குள் சென்ற கருங்காலிகள் தான் நான் பார்க்கிறேன். இங்கதான் பார்க்கிறேன். கொடி இங்க கொடியே பிடிக்கல, கொடிகளை பிடித்து கொண்டு இந்தியை தார் பூசி அளிக்கிறார். இந்தியை நீ தார் பூசி அளித்து விட்டால் ஆங்கிலத்தை அழிக்கணும் இல்லையா? அதான் நிலைப்பாடு. இந்தியை தார் பூசி அழிச்சிட்டேன்னா ஆஹ் உடனே நின்றுமா? எதிர்வினை என்பது என்னவென்றால், நீங்கள் சட்ட போராட்டம், மக்கள் போராட்டங்களை முன்னெடுத்து தூய தமிழர் நிலப்பரப்பு முழுமைக்கும் எங்களுக்கு இந்தி வேண்டாம்னு பாட்டு வேற, இந்தி வேண்டாம் என்ற பெரிய முன்னெடுப்பை ஏன் இந்த ஆளும் ஒன்றிய அரசுக்கு எதிராக மாநில அரசு செய்ய மறுக்கிறது? மறுக்குது. ஏன்? நீங்க சுற்றுப்பயணம் வருவதற்கு அனைத்து தார்ச்சாலைகளையும் சரி செய்து தண்ணீர் விட்டு கழுவி ஒரு ஒரு மணித்திரி கூட அதுல நீங்க கடந்து போக போறதில்ல. ஆனா கழுவி இங்கிருந்து திருச்செந்தூர் வரைக்கும் கழுவி எடுத்து, இங்கிருந்து தென்காசி வரைக்கும் கழுவி எடுத்து, மொத்த பாளையங்கோட்டை நகரத்திலும் ஒரு குப்பை இல்லாமல் செய்ய முடிந்த உங்களால் ஒரு நாளைக்கு ஐநூறு ரூபாய் ஊதியத்தில் பத்தாயிரம் இருபதாயிரம் மகளிரை திரட்டி காட்ட முடிந்த உங்களால் மாவட்டம் தோறும் ஆளும் திமுக அரசு இந்திக்கு எதிராக என்ன நிலைப்பாட்டை எடுக்கிறது? எதுவும் இல்லை. காரணம், இவர்களுக்கு ஒரு மத்திய மந்திரி பதவியும் ஒரு இலாக்கா துறையும் ஒதுக்கப்பட்டால் போதும், இவர்கள் இந்தியை ஏற்றுக்கொள்வார்கள். இதான் நிலைப்பாடு. நீங்க சும்மா உதயநிதி ஸ்டாலின்லாம் ரொம்ப பேசுறாரு. உங்க உங்க குடும்பத்தில் நடத்துற பள்ளிக்கூடங்கள் எல்லாம் இந்தி இல்லையா? நீங்க எல்லாம் தூங்கிக்கிட்டா இருக்கீங்க? கிடையாது. ஏன்னா அவன் இருமொழி கொள்கையில் இன்னும் ஸ்திரமாக தெலுங்கை படித்துக் கொள்ளலாம். மும்மொழி கொள்கை வந்தா ஒரு தமிழ், ஒரு ஆங்கிலம், ஒரு தெலுங்கு. மற்றவங்களும் ஹிந்தி படிக்க வைப்பாங்க, அவங்களுக்கு தெலுங்கு தூய்மையா படிக்கணும். காமாட்சி நாயுடு பேசிட்டு இருக்காரு இல்லையா, அது போல. எனவே என் அருமை தமிழ் சொந்தங்களை, அந்த நேரத்தில் விடவே விடக்கூடாது. மும்மொழி கொள்கைக்கு எதிரான மிகப்பெரிய விடயங்களை தமிழ் தேசியர்கள் உடனடியாக செய்ய வேண்டிய காலத்தின் கட்டாயம். எங்க அண்ணன் வேல்முருகன் திராவிடத்தினோடு கூட்டணியில் இருக்கக்கூடிய தமிழ் தேசியவாதி, சரியான நபர் அப்படி என்று நிறைய நல்ல மனிதர். ஆனால் அண்ணனுடைய அழுத்தம் என்ன? மும்மொழி கொள்கைக்கு எதிராக அண்ணனுடைய செயல்பாடுகள் என்ன? ஏன்னா ஒரு போராட்டம், ஒரு ஆர்ப்பாட்டம் என்றால் அதை மிகச் சரியாக திட்டமிட்டு பெருந்திரள் காட்டக்கூடியவர் அண்ணன் வேல்முருகன். ஏன் இன்னும் அண்ணன் ஒன்றும் செய்யவில்லை? உடனே கீழே வந்து அக்கா நீங்க ஏன் செய்யலைன்னா நினைக்க கூடாது. நான் எனக்கு முடிஞ்சதெல்லாம் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். ஆனா உங்கள் பின்னால் பெரும்படை இருக்குது. இன்னைக்கு ரெண்டு பேர் பின்னால் தான் பெரும்படை இருக்கு. ஒன்னு அண்ணன் சீமான், இன்னொன்னு அண்ணன் வேல்முருகன். செய்யுங்களேன், ஏதாவது ஒண்ணு செய்யுங்களேன்னா நீங்க ஏற்கனவே சேர மாட்டீங்க ரெண்டு பேருமே. அது வேற பெரிய இது. இப்போ அங்க யாரெல்லாம் இருக்கான்னா, இங்க இருந்து போன முக்கிய பொறுப்பாளர் கூட அங்க அண்ணன்ட்ட, இந்த அண்ணன்கிட்ட இருந்து அந்த அண்ணன்கிட்ட போயிருக்கீங்க. என் அருமை தம்பி திருச்சி பிரபு, திருச்சியை ஸ்தம்பிக்க பண்ணக்கூடிய அளவிற்கு போராட்டங்களை நடத்தி காட்டிய நீங்கள் மும்மொழி கொள்கைக்கு எதிராக நீங்கள் சார்ந்திருக்கக்கூடிய அமைப்பை உடனடியாக பெரும் ஒரு போராட்டத்தை, இதுக்கு நிச்சயமா மாநில அரசு அனுமதி வழங்கும், வழங்கித்தான் ஆகணும். ஏன்னா மாநில அரசு செய்ய வேண்டியதை மாற்று கட்சியினர் செய்கிறார்கள். ஏன் அதிமுக எங்க போச்சு? எங்க ஐயா எடப்பாடி பழனிசாமியார் எங்க போனீங்க? இப்போ உங்களுக்கு பெரிய வாய்ப்பு. நீங்க தமிழுக்கு ஆதரவா பேசுறீங்களோ இல்லையோ தெரியல, நீங்க இந்த போராட்டங்களை முன்னெடுப்பதில் உங்கள் பலம், உங்களுடைய வலு தெரியும். இன்னொன்னு, திமுக உங்களுக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுத்தால் அதனுடைய முகம் மக்கள் முன்னால் வெளியே வரும். இதெல்லாம் உங்களுக்கு அரசியல் கூட ஆதாயம் தான். ஏன் இதை நீங்கள் செய்ய மறுக்கின்றீர்கள்? அடுத்தல தானை தலைவன் தன்மான சிங்கம் இங்க திருநெல்வேலியில இருக்கோ பூரா தமிழக வெற்றி கழகத்துலதான் சேர்ந்திருக்காங்களாம். ஆஹ் தமிழக வெற்றி கழகத்தின் நிலைப்பாடு என்ன? அவங்க அம்மா சோபா சந்திரசேகர்கிட்ட கேட்டு தெலுங்குல பே- கேட்டு பேசுவாரா? தமிழன் தலைமையேற்று வா, தமிழ் தாய்க்கும் தமிழ் தகப்பனுக்கும் ஒருவன் பிறந்தால் அவன் தமிழன். இதான் அங்க நிலைப்பாடு. எங்க ஆங்கிலோ இந்தியனை ஒருவர் கல்யாணம் பண்ணி கொண்டா ஒண்ணுங்க தமிழன் ஆயிரலாமா? இல்ல. அதனால என் அருமை சொந்தங்களே, ஆளும் அரசுகள், இந்த ஆண்டுக்கூடிய அரசு திமுக அரசு உடனடியாக இந்த நிலத்தில் மும்மொழி கொள்கை எங்களுக்கு வேண்டாம் என்றால் வீரியமான ஒரு முன்னெடுப்பை எடுக்க வேண்டும். இல்லை அதிமுக அதை செய்து முடிக்க வேண்டும். இல்லை தமிழ் தேசியர்கள் ஒருங்கிணையுங்கள், நாம் செய்து காட்டுவோம். இந்த திமுகவின் முகத்திரையை கிழித்து காட்டுவோம். நீங்கள் யார் மும்மொழி கொள்கைக்கு எதிரான நிலைப்பாட்டை முன்னெடுத்தாலும் என் அருமை அண்ணன் தம்பிகளுக்கு சொல்கிறேன், நிச்சயமாக நான் உங்களோடு நிற்பேன். காரணம், போர் என்பது கூடி செய்ய வேண்டியது. இது பெரும்போர். நீங்க நினைக்கலாம், நாம வீட்டுக்குள்ள இங்க எல்லாரும் வீட்டுக்குள்ள ஆங்கிலமும் ஹிந்தியும் பேசுறீங்க, எங்களுக்கு தெரியும். ஆனாலும் வருங்கால தலைமுறைகளுக்கு தமிழ் எவ்வளவு முக்கியம் என்பதை எடுத்துக்காட்ட இதை செய்தாக வேண்டியது மிக மிக கட்டாயமாக இருக்கின்றது. எனவே இந்த நேரத்தில் ஒரு கட்சியின் பிரச்சனையை உட்கார்ந்து பேசிக் கொண்டிருக்காதீர்கள். அது நடந்து முடிந்து விட்டது, அடுத்த கட்ட நகர்வுக்கு சென்று கொண்டிருக்கிறது. அவ்வளவே. பத்திரிகையை திறந்தாதான் என்ன நினைக்கிறீங்கன்னா எனக்கு தெரியல, என்ன நடந்துட்டுன்னு நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. திமுகவில் இருந்து ஐயா வைகோ வெளியேற காரணமா இருந்தது எது? எது எவ்வளவு சலசலப்பை உண்டு பண்ணியது? பின்னர் என்ன நடந்தது? எதுவுமே நடக்கவில்லை. அதனால் என் அருமை தமிழ்தாய் சொந்தங்களே, ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். நமது நகர்வுகள் நிச்சயமாக இந்த நிலத்திற்கு நன்மை பயப்பதாக இருக்க வேண்டுமே ஒழிய நமக்கானது கிடையாது. நாம் நமக்கானவர்களே கிடையாது. ஒரு களத்தில் இறங்கி பயணிக்க தொடங்கிவிட்டால் நாம் இந்த மண்ணுக்கானவர்கள், நாம் இந்த மொழிக்கானவர்கள். இத மனசுல பச்சை ஊத்தி வச்சுக்கோங்க. நமக்கென்று நிறைய வேலை திட்டங்கள், நமக்கென்று நிறைய வேலைகள், நமக்கென்று நிறைய பொறுப்புகள் இருக்கின்றன. ஆனால் ஒருவன் தமிழ் தேசிய களத்தில் இறங்கி நான் தமிழுக்காக தொண்டாற்றுவேன் என்றால் இங்கே தமிழ் முதலில் வர வேண்டும், மற்றவையெல்லாம் பின்னால் வர வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாட்டுக்குள் தமிழ் தேசியர்கள் கடந்து சென்றால் மட்டுமே இந்த நிலத்தில் தமிழ் ஆளும், தமிழர் வரலாறு மீளும். ஆனால் நம்மை இணைக்கும் ஒரே இணைப்பு இந்த மொழி. இந்த மொழியை நாம் விட்டு கொடுத்தால் இந்த நிலம் நூறு இருநூறு துண்டுகளாக மாறி நிற்கும், அழிந்து போகும். அதை நீங்கள் ஏன் இந்த மொழி முக்கியம்னா, என் அருமை தாய் தமிழ் சொந்தங்களே, இந்த மொழி மட்டும்தான் நம்மளை உடனடியா வச்சிருக்குது. நமக்கான வழிபாடு, கலாச்சாரம் எல்லாத்தையும் பிற கலாச்சாரங்களை கலந்து மறைத்து மாத்தி வச்சிருக்கோம். ஆனா மொழி ஒன்று மட்டுமே நம் அனைவரையும் இருநூற்றி எழுபத்தி ஆறு தமிழ் குடி சொந்தங்களையும் ஒன்றிணைக்கும் ஒற்றை கருவி. அந்த கருவியை நிச்சயமாக நீங்கள் விட்டு கொடுக்க கூடாது என்பதுதான் இந்த நேரத்தில் உங்கள் அருமை சகோதரியாய் இந்த நிலத்தில் உங்களோடு பிறந்து நிற்கின்ற இந்த குயிலி நாச்சியார் வேண்டுதல். ஒன்று திரளுங்கள். மும்மொழி கொள்கை நிறைவேற்றப்பட்டாலும் அதற்கெதிரான ஆயுதங்கள் பலவாறு எழும்பட்டும், இந்த நிலம் தமிழை மீட்கும் என்ற நம்பிக்கையோடு ஏற்கனவே மொழிப்போர் ஈகராய் தங்கள் இன்னுயிரை இந்த நிலத்திற்கு கொடுத்த ஐநூற்றுக்கும் மேற்பட்ட என் அருமை தாத்தன்களை வணங்கி உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.